கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப திடியான தெய்வம், பிரபலமான கோவில். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கத்துல அமைஞ்சிருக்க பிரபலமான கோவில் தான் அருள்மிகு கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவில். இங்க வந்து வேண்டிக்கிட்டா கண்டிப்பா நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்குமே நாள் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, இல்ல திருமணம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்ல வாழ்க்கையில ஏதாச்சும் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிட்டு போயிட்டு அவங்க நினைச்சது எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் கோயிலுக்கு வந்து கண்மலர், உருவ பொம்மை, உப்பு, மிளகு, அமோகமா விளைஞ்ச நெல் இதெல்லாம் நேர்த்தி கடனா அம்மனுக்கு செலுத்துறாங்க. கோயிலுக்குள்ளேயே நெல்லி மரம் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தொட்டில் கட்டியும், திருமணம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சள் கட்டியும் வந்துட்டு வழிபடுறாங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த கோயில்ல பங்குனி திருவிழா பயங்கர பிரம்மாண்டமா நடக்குங்க. 60 கிராமங்கள்ல இருந்து கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான பால் குடங்கள் வருமா. பூச்செரித்தல் விழா அப்படின்ற ஒரு விழா வந்துட்டு ரொம்பவே பிரபலமா வந்துட்டு பேசப்படுது. உடம்பு முழுக்க செகதியை வந்துட்டு பூசிக்கிட்டும் அம்மனை நினைச்சு வழிபடவும் செய்றாங்க. 15 நாட்களும் தினமும் பால் திருமுழுக்கு, மாவிளக்கு ஏற்றுறது, பொன்னமராவதி, செவனூர், ஆலவயல், செம்பூதி அப்படின்னு 4 நாட்டை சேர்ந்தவங்களும் பயங்கரமா பிரம்மாண்டமா வந்து அம்மனை வழிபடுறதை பார்க்கவே அவ்வளோ வந்துட்டு புல்லரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் ஒரு தடவை புதுக்கோட்டை சைடு வந்தீங்கன்னா கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும்.